நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு P G T R B exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு, குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவை எடுத்து பயிற்சி மேற்கொள்ளக்கூடிய ஆசிரியர்களுக்கான இன்றைய தகவல், தங்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கிக் கொள்வதற்கு ஏதுவாக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக இந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தேவையான ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த ஸ்டடி மெட்டீரியலை தொடர்ந்து நூற்று ஐம்பது தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணி கொண்டுட்டு போறோம். இந்த டெஸ்ட் பேஜ்ல இணையக்கூடிய ஆசிரியர்களுக்கு பயிற்சி வகுப்புகளும் அந்த பயிற்சி வகுப்புல இருந்து உங்களுக்கு தேர்வுகள், ஸோ இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு இந்த பயிற்சியானது நம்ம கொடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். சோ இதுல மேலும் ஆசிரியர்களுடைய அரசு பணி கனவை நனவாக்கி கொள்ள வேண்டும். சோ சிறந்த முறையில எல்லா தகவல்களையும் உள்ளடக்கிய கண்டென்ட்டா படித்து புதிய பாடத்திட்டத்திற்கு ஏற்ப தங்களுடைய பணியை உறுதி செய்து கொள்ளணுங்கிறதுக்காக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஐம்பதாயிரம் வினா விடைகள், ஒரு வரி வினா விடைகளுடைய தகவல்களாக நம்ம என்ன செய்யறோம், ஐம்பதாயிரம் வினா விடை தொகுப்பானது நம்ம தயார் பண்ணிட்டு இருக்கோம். சோ இது அனைவருமே அறிந்த செய்தி. இந்த ஐம்பதாயிரம் வினா விடைகள்ல இருபதாயிரம் வினா விடைகள் உங்களுக்கு யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் ஒண்ணுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து இருபதாயிரம் ஒரு வரி வினா விடைகள். சோ மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா நான்கு தொகுதிகள் பிளஸ் ஒரு தொகுதி, ஐந்து தொகுதிகளாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். சோ அதற்கு பிறகு முப்பதாயிரம் ஒரு வரி வினாக்களை நம்ம தயார் செஞ்சு ஒன் பை ஒன்னா நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்திருந்தோம். அதன் அடிப்படையில பத்து பாட்டு நூல்கள், பத்து பாட்டு ஓர் ஆராய்ச்சி. சோ இந்த பத்து பாட்டு நூல்கள்ல உங்களுக்கு ஐந்தாயிரம் வினா விடைகளை உள்ளடக்கிய கொஸ்டின் அண்ட் ஆன்சர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருக்கோம். சோ இரண்டாவது பகுதியாக முப்பதாயிரம் வினாவிடை பகுதிகளில் பத்து பாட்டை தொடர்ந்து கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்துல இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா நாட்டுப்புறவியல் நாட்டுப்புறவியல். சோ இது வந்து பாத்தீங்கன்னா சண்முக சுந்தரம் அவருடைய புக்ல இருந்து நம்ம எடுத்திருக்கிறோம். கிட்டத்தட்ட இதுலயுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஒருவரி வினாக்கள் தொகுப்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த நாட்டுப்புற இயல்களை தொகுத்து நம்ம கொடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முன்னூற்று ஐம்பது பக்கங்கள் வரைக்கும் இதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஓரிரு நாட்கள்ல, இன்று அல்லது நாளைக்குள்ள உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்டத்தை எட்டிரும். நம்ம எல்லாத்தையுமே சரி பண்ணியாச்சு. இனி வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டேக்கை மட்டும் நம்ம சரி பார்த்துட்டு இருக்கோம். சோ நாளையோட உங்களுக்கு சரியாகிவிடும். இந்த நாட்டுப்புற இயல் அழகு ஒன்பது சண்முக சுந்தரம் அவருடைய புக்கை முழுமையாக தொகுத்திருக்கோம். சோ அதனுடைய டாபிக் பொருளடக்கத்தை பார்க்கும் பொழுது முதல்ல நாட்டுப்புற இயல் என்றால் நாட்டுப்புற இயலினுடைய வரலாறு, அதே மாதிரி நாட்டுப்புற இயல் கல்வி ஒரு விளக்கம். இது வந்து பாத்தீங்கன்னா பொது பகுதியாக பார்ட் ஒண்ணுல இருக்கக்கூடியது. அதே மாதிரி பார்ட் டூல சிறப்பு பகுதிகள். அப்ப நாட்டுப்புற கலைகள், நாட்டுப்புற ஆடல்களை குறித்தும், நாட்டுப்புற கூத்துகளை குறித்தும், நாட்டுப்புற கைவினை கலைகளை குறித்தும் சிறப்பு பகுதியாக இரண்டாவது பகுதி கலைகளை குறித்ததாகவும், மூன்றாவது சிறப்பு பகுதியானது பண்பாட்டை குறித்ததாக, நாட்டுப்புற விளையாட்டுக்கள், நாட்டுப்புற மருத்துவம், அதே மாதிரி நாட்டுப்புற நம்பிக்கைகள், நாட்டுப்புற வழிபாடுகள். சோ இது ஃபுல்லாமே மூன்றாவது பகுதியாக பண்பாட்டை குறிப்பதாகவும், நான்காவது சிறப்பு பகுதியானது நாட்டுப்புற இலக்கியங்கள். எது எதெல்லாம் நாட்டுப்புற இலக்கியங்கள்ல வரும், நாட்டுப்புற கதைகள், நாட்டுப்புற பாடல்கள், கதை பாடல்கள், விடுகதைகள், பழமொழிகள், புராணங்கள். சோ இது நான்காவது பகுதியாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முன்னூற்று ஐம்பது பக்கங்கள் வரைக்கும் இதை நம்ம என்ன செய்றோம், தயார் செஞ்சு உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். நாளை மாலையோட இது நிறைவு பெறுது. ஆசிரியர்கள் தேவைங்கிற பட்சத்துல இதை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேஜ்ல இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி பத்து பாட்டு நூல்களை ஸ்டடி மெட்டீரியல் போர்டர்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ அது போக உங்களுக்கு இந்த நாட்டுப்புற இயலையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், நாளை இரவு உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஸோ இதை கொஞ்சம் கொஞ்சமா நீங்க படிக்க ஆரம்பிச்சு. இது போக அடுத்து வந்து பாத்தீங்கன்னா யூனிட் டென், யூனிட் டென்ல வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒரு பார்ட் கொடுத்துருக்குறோம். அது போக இரண்டாவது பார்ட் சரிங்களா, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பிற துறைகளோட தமிழ், அதுல கணினியா இருக்கட்டும், அறிவியல் தமிழா இருக்கட்டும், தொல்லியலாக இருக்கட்டும். சோ இதை ஃபுல்லாமே தொகுத்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது பகுதியாக நம்ம அடுத்து என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். சோ அது போக புதியதாக கொடுக்கப்பட்டுள்ள யூனிட் ஆறு, யூனிட் ஆறுல இருக்கக்கூடிய தகவல்களை தொகுத்து அடுத்த ஒரு பகுதியாகவும், அதே மாதிரி யூனிட் ஒண்ணுல இருக்கக்கூடியதை தொகுத்து, யூனிட் ஒண்ணுங்கும் போது உலக மொழிகள், உலக செம்மொழிகளும் தமிழும், அது மெயினான டாபிக். பண்பாட்டு பரவல் மெயினான டாபிக். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தொல்லியல் ஆய்வுகள். சோ இதை இணைத்து அடுத்து ஒரு புத்தகமாகவும் நம்ம நினைச்சிரோம் ஒன் பை ஒன்னா தொகுத்து ப்ரொவைட் பண்ண போறோம். ஆசிரியர்கள் வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள் இருக்கிற பட்சத்துல சுபிக்குழுவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சோ இதனுடைய சாம்பிள் சொல்லி பார்க்கும் பொழுது இங்க நம்ம கொடுத்திருக்கோம். முதல் நாட்டுப்புற இயல் என்றால் என்ன, பாயிண்ட் பை பாயிண்டா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதை என்ன செஞ்சிருக்கோம், நம்ம தொகுத்திருக்கோம். ஸோ பினிஷ் பண்ணி உங்க கையில நாளை மாலை கொடுத்துருவோம். ஸோ தேவையுள்ள ஆசிரியர்கள் ஒவ்வொரு அறிஞர்களும் நாட்டுப்புற இயல் குறித்து கூறியுள்ள தகவல் என்ன, ஜோனஸ் பால்ஸ். சோ அவருடைய கூற்று. அதே மாதிரி வில்லியம் ஆர் பாஸ்கம் அவருடைய கூற்றுன்னு சொல்லி எல்லாத்தையுமே தொகுத்து நம்ம பாயிண்ட் பை பாயிண்டா இங்க கொடுத்துருக்கிறோம். ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கலாம். மேலும் தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.